ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். பாரம்பரியமாக எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய பருப்பு துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். சூடான சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெயோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் வறுத்துட்டு நம்ம பருப்பு துவையல் ரெடி பண்ணுறப்ப டேஸ்ட்டும் அதனுடைய ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கப் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்திற்கேற்ப வரமிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 5 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா பருப்பு கருகிடும், பாதி வறுபட்டு பாதி வறுபடாமல் இருக்கும். அப்படி செய்கிறப்ப அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்தெடுத்த பிறகு நல்ல ஒரு கம கமன்னு வாசனை கிடைக்கும். அந்த நேரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். 4 பூண்டு பல், இந்த துவையலுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல் உப்பு சிறிதளவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலுடைய ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பூண்டு பல்லை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற பொருட்களை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பவுட்ரு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா நல்லா ஈவனாக அரைப்பட்டு வராது. அதனால் தண்ணி ஊற்றாமல் நான் பவுடராக ரெடி பண்ண பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு பல், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணி துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்ல சுவையான பாரம்பரியமாக செய்யக்கூடிய பருப்பு துவையல் ரெடி. இது சூடான சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெயோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சைட் டிஷ்ஷாக அப்பளப்பூ அல்லது அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவலோ வாழைக்காய் வறுவலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.